400 வருட பழமை வாய்ந்த அந்த தேவாலயத்தின் மீது குண்டு வீசி இடித்த கொடுஞ்செயலை செய்தவன் சிங்களன். அவன் தேசியவாதி. அதை தடுத்து போரிட்டவன் பிரபாகரன். அவன் பயங்கரவாதியா? இதுதான் என் கேள்வி. அந்த தேவாலயத்திலே பணி செய்த பாதிரிமார்கள் மாதாவின் சிலையை பத்திரமாக பாதுகாக்க இந்த மண்ணிலே யார் இருக்கிறார் என்று கருதினார்கள். அவர்கள் பத்திரமாக மாதா சிலையை எடுத்துக் கொண்டு போய் என் தலைவன் பிரபாகரனிடம் கொடுத்து, இந்த மாதாவை பாதுகாத்து வை என்று சொன்னார். உங்க போப்பு ஆண்டவர் சொன்ன மாதாவே பத்திரமாக பிரபாகரன் கையில் இருக்கிறார். அவன் பயங்கரவாதியா? என் பெருமக்களே, என் பாசத்திற்குரிய உறவுகளே, அவன் பயங்கரவாதியா? உலகத்தில் அவனை போன்ற தாய் உள்ளம் படைத்த ஒரு மாந்தநேயமிக்க தலைவனை இந்த இனம் கண்டெடுக்காது, பெற்றெடுக்காது, பார்க்காது. உங்களுக்கு தெரியும், ஆன இரவில் தன்னிடத்திலே சிக்கிக் கொண்ட 15,000 சிங்கள ராணுவ வீரர்களை மன்னித்து ஒருவரை கூட உயிர் பலி எடுக்காது ஆயுதங்களை கீழே போட்டுக் கொண்டுவிட்டு பத்திரமாக ஓடி பிழைத்துக் கொள்ளுங்கள் என்று அனுப்பிவிட்ட தலைவன் உலக விடுதலை வரலாற்றிலேயே என் தலைவன் பிரபாகரன். அவன் பயங்கரவாதியா? அவன் பயங்கரவாதியா? இந்திய அமைதிப்படை திரும்பும் போது 500 இந்திய ராணுவ வீரர்களை நடுக்கடலில் தவிக்க விட்டு வந்துவிட்டது. அதை பத்திரமாக படகில் ஏற்றி தனக்கு எதிராக 3 ஆண்டுகளாக தனக்கும் தன் இனத்திற்கும் எதிராக களமாடிய இந்திய ராணுவ வீரர்களை பத்திரமாக நாட்டிற்கு திருப்பி அனுப்பி வைத்த தலைவன் பிரபாகரன். அவன் பயங்கரவாதியா? எது பயங்கரவாதம்? எது தீவிரவாதம்? உலக வல்லாதிக்க நாட்டுகளின் மொத்த ராணுவ படை ஒன்றாக திரட்டி ஒரு வீரஞ்சிருந்த தேசிய மக்களை அடிமைப்படுத்தி அழித்து ஒழிக்க வேண்டும் என்று சிங்களன் போர் புரிகிறானே, அது அரச பயங்கரவாதமா இல்லையா? அதை தடுத்து நிறுத்த இயலாத இந்த குரல்கள் அந்த மக்களின் விடுதலைக்காக, தன் தாயக விடுதலைக்காக போராடுகிற ஒரு புரட்சியாளனை தீவிரவாதி என்று விரண்டிட்டு சொல்ல உங்களில் எவனுக்கு அருகதை இருக்கிறார்? யாருக்கு இருக்கிறார்? யாருக்கு? ஒருங்கிணைந்த இலங்கை ஒற்றை ஆட்சி. அவன்தான் என் இனத்தின் முதலெதிரி. ஒருங்கிணைந்த இலங்கையின் அண்ணன் பாவாணன் அவர்கள் சொன்னார்களே, 3 லட்சத்திற்கு மேலாக என் உறவுகள் செத்து விழுந்திருக்கிறார்கள். அவர்களின் பிணத்தின் மேலே ஏறி சென்று என் தாய் தமிழ் உறவுகள் சிந்திய ரத்தத்திலே நடந்து சென்று என் அக்கா தங்கையில் அழுத கண்ணீரிலே நனைந்து கொண்டு போய் சிங்கள இனவெறி நாய்களிடம் கரம் கொடுக்கவா?
ஒரு நாடு பிரிதொரு நாட்டோடு போரிட்டு கைப்பற்றுவது போல அறிவித்தானே, முல்லைத்தீவை கைப்பற்றி, கிளிநொச்சியை கைப்பற்றி, ஆனையிறவை கைப்பற்றிவிட்டோம். அப்படி என்றால் அது என்ன? தமிழன், வீரத்தமிழ் மறவர்கள் வாழ்ந்த நாடு தமிழ நாடு. அந்த நாட்டை, அந்த நாட்டில் இருக்கிற இடத்தை கைப்பற்றுகிறாய். நாடு இரண்டாகி பல ஆண்டுகளாகிவிட்டது. நீ பார்த்தாயா? நீ பார்த்தாயா? நாடு இல்லாமலா அங்கே உங்க காவல்துறை, நீதித்துறை, நிதித்துறை, வங்கி, பணம் மட்டும்தான் தலைவர் எச்சரிக்கவில்லை. அங்கே போர், தமிழனுக்கும் தமிழின எதிரிகளுக்குமான போர், தமிழின எதிரி சிங்களனுக்குமான சண்டை. இதை உணராமல் வந்து அது ஒருங்கிணைந்த நாடு, ஒன்னா இருக்கணும், ஒன்னா இருக்கணும். இதை சொல்லுகிற பெருமக்களே, ஒன்றை நீங்கள் ஆழமாக கவனிக்க வேண்டும். நீங்கள் எந்த புரட்சியாளர்களுடைய வரலாறையும் நீங்கள் படிக்கவே இல்லை போல தெரிகிறது. எந்த தேசிய மக்களின் விடுதலையும் நீங்கள் படிக்கவே இல்லை என்று தெரிகிறது. ஆழமாக படியுங்கள். அந்த நாட்டுக்குள் ஒருங்கிணைந்த இலங்கைக்குள் ஒரே நாடாக கட்டுப்பட்டு வாழ்வதா அல்லது அந்த இனத்திலிருந்து அந்த நாட்டிலிருந்து மீள்வதா என்பதை முடிவு செய்ய வேண்டிய உரிமை தமிழீழ மண்ணில் வாழக்கூடிய மக்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. ஒற்றை இலங்கைக்குள் கட்டுப்பட்டு வாழ்வதா, தமிழ் ஈழாக நாடாக மீள்வதா என்பதை முடிவு செய்ய வேண்டிய உரிமை அந்த மண்ணின் மக்களுக்குத்தான் இருக்கிறது. நீங்கள் யார் எங்கள் மீது இந்த கருத்தை திணிக்க? இதற்காக சொல்கிறீர்கள். ஒருங்கிணைந்த இலங்கைக்குள் ஒரு தீர்வு, சம பகிர்வு, அதிகார பகிர்வு. இதை பேசுகிற யாராவது இத்தனை ஆண்டுகளில் அருமைக்குரிய பெருமகள் ஜெயலலிதா அவர்கள், மார்க்சிய தோழர்கள், நீங்கள் எல்லோரும் பேசுகிறீர்களா? அதிகார சமப்பகிர்வை, சம உரிமையை சிங்களர்களைப் போல தமிழர்களும் சமமாக வாழ்வதை நாங்கள் ஆதரிக்கிறோம் என்று. இதற்காக நீங்கள் நடத்திய போராட்டம் என்ன? 60 ஆண்டுகளாக ஒரு இனம் அங்கே துடித்து எழுகிறத தன் இன விடுதலைக்காக. இதை யாரிடம் நீங்கள் பேசினீர்கள்? இந்த அதிகார பகிர்வை, இந்த சம உரிமையை பெற்றுத்தர எந்த தலைவரிடம் நீங்கள் பேசினீர்கள்? அதை ஆதரிக்கிறோம் என்று சொல்கிறீர்களா? அதை ராஜபக்சேயிடம் பேசி வாங்கி தருவீர்களா? வாங்கி தருவீர்களா? முடியுமா உங்களால? அப்புறம் என்ன அறிக்கை? இந்த அறிக்கையும் பேச்சும் எப்போது எழுகிறது? 35 ஆண்டுகளாக தங்கள் உயிரை ஆயுதமாக ஏந்தி அந்த மண்ணிலே விடுதலை புலிகள் களமாடியதால் வருகிறது இந்த பேச்சு எழுகிறது.
இதுவரை பேசாதது ஏன்? புலிகளை ஒழிச்சு விடுங்க, தமிழர்களை பாதுகாத்துங்க. புலிகள்லாம் தெலுங்கனா இல்ல கன்னடனா? யாரு அவனை ஒழிச்சு போறா? அப்ப நீங்க போய் பாதுகாப்பு கொடுப்பீங்களா? இருந்து இவ்வளவு வலிமை மிக்க ஒரு மக்கள் ராணுவத்தை வைத்து போராடும் போதே என் இன மக்களை அழித்து ஒழிக்கிறானே சிங்களன், இல்லை என்றால் கதி என்ன? இதற்கு யாராவது பதில் சொல்ல முடியுமா? மரியாதைக்குரிய ஐயா சிதம்பரம் அவர்கள் பேசுகிறார்களே சென்னையில, தம்பி பிரபாகரா ராணுவத்துக்கு எதிராக எந்த போராளி குழுக்களும் வென்றதாக இல்லை என்று. ஐயா, இந்த கருத்தை ஏன் உங்கள் தலைவி அன்னை இந்திரா காந்தியிடம் நீங்கள் சொல்லவில்லை? பிரபாகரனை போராளியாக உருவாக்கியது யார்? விடுதலை புலிகள் என்ற மக்கள் ராணுவத்தை அந்த மண்ணில் கட்டி எழுப்பியது யார்? அன்னை இந்திரா காந்தி தானே. அவர்களுக்கு ஏன் சொல்லவில்லை? அம்மா, அருமை பெருமகளே, ராணுவத்தை எதிர்த்து போராளிகள் வெல்ல முடியாது என்று சொல்லியிருந்தால் அந்த ராணுவம் அங்கே விடுதலை புலிகள் இயக்கம் உருவாகியிருக்காதல்லவா? இது திசை திருப்புகிற பேச்சு. தாயக தமிழகத்திலே 6.5 கோடி மக்களும் எழுந்து கிளர்ந்து எழுவதை பார்த்து திசை திருப்புவதற்காக பேசுகிற பேச்சு. ராஜீவ்காந்தி உயிரோடு இருந்திருந்தால் தமிழ் Izham மலர்ந்திருக்கும், பிரபாகரன் செத்திருப்பான், கொன்று. இதுதான் உண்மை. இன்னைக்கு வாக்குக்காக திருப்பி திருப்பி உங்கள் மனதுக்குள் இருக்கிற உண்மைகளை மறைத்துக் கொண்டு நீங்கள் பேசுகிறீர்கள். கதர் சட்டைக்குள்ள இருக்கிற தமிழர்களை, மானமுள்ள சூடு சொரணை உள்ள தமிழ் சாதிக்கு பிறந்த என் உறவுகளை தயவு செய்து வெளியே வாருங்கள். நாங்கள் உங்களுக்கு காலங்காலமாக யாராலும் பறிக்க முடியாத பதவிகளை நாங்கள் தருகிறோம். வேண்டாம். என் தம்பிமார்கள் சொன்னார்கள், இந்த மேடையை இந்த கூட்டத்தை நடத்துவதற்கு காவல்துறையின் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கிறது என்று, இந்த பொதுக்கூட்டத்தை நடத்த அவர்கள் உதவினார்கள் என்று. காக்கி சட்டைக்கு உள்ளும் நல்ல மானம் உள்ள சூடு சொரணை உள்ள நல்ல தமிழர்கள் நிறைய இருக்கிறார். அவன் உள்ளூர இருக்கிற இன உணர்வை அவன் உடை மறைத்து விடாது. என் கைகளை அதிகமாக முத்தமிட்டவர்கள் காவல்துறைதான். என்னை கைது சென்று அழைக்கிற போது, அழைத்து செல்கிற போது தன் அலைபேசியில் என்னை படம் எடுத்து பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று என்னை கட்டிப்பிடித்து படம் எடுத்த தோழர்கள் காவல்துறை தோழர்கள் தான்.
என்ன செய்வது என்ன செய்வது என்று தன்னைத்தானே நொந்து கொண்டு என்னை கைது செய்து கூட்டிப் போன தோழர்களுக்கு நான் மரியாதை செலுத்துகிறேன், வணக்கம் செலுத்துகிறேன். என்ன செய்வீர்கள்? உங்கள் கடமை செய்யுங்கள். நான் என்ன செய்வது? இது என் கடமை. என்ன செய்வது? என் மக்களுக்கு என்ன நடக்கிறது என்பதை நாங்கள் பேசி உணர்த்தாது வேறு யார் செய்வது? ஊடகங்கள் இருட்டடிப்பு செய்கிறது, உண்மையை சொல்வதில்லை. பிறகு என்ன செய்வது? என் தமிழ் சாதிக்கு நாங்கள் தான் ஓடி ஓடி போய் இப்படி நம் உறவுகளை கொண்டு குவிக்கிறான் சிங்களன் என்று சொல்ல வேண்டியது இருக்கிறது. மானமுள்ள மரத்தமிழர் கூட்டமே, உன்